அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மாற்றம் என்பதே மாறாதது. அதனால்தான் நேற்று மகிழ்ச்சியில் மிதந்த ஒருவர் இன்று பயத்தில் தவிக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு வழி, அந்த வழியை மறந்து சிரிக்கிறார்கள். எது மாறும், எதையெல்லாம் மாற்ற முடியாது என்பதையும் எதில் மனநிறைவு கிடைக்கும் என்பதையும் விளக்கும் கதை இது. வாங்க இந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மன அமைதி தேடி மலை பிரதேசத்தில் இருக்கும் ஒரு ஆசிரமத்திற்கு வந்தார் ஒருவர். அவருக்கு மனதை ஒருமுகப்படுத்த செய்யும் பயிற்சி தரப்பட்டது. மூச்சு பயிற்சி, தியானம் அனைத்தும் செய்து பழகினார். அமைதியான இடம், தியானத்தில் இருக்கும் மனிதர்கள், உணவு என இச்சூழலால் முன்னை விட வலிமையாக அமைதியாக மாறினாலும் ஏதோ ஒன்று குறைந்தது போல தெரிந்தது. ஆசிரம குருவிடம் கேட்டார். எது நடந்தாலும் ஆமாம், இது இப்படி நடந்துவிட்டது என ஏற்றுக்கொண்டால் மன அமைதி கிடைக்கும். இப்படி ஆகிவிட்டதே என்று வருந்தாமல் இதன் விளைவுகளை எப்படி சரி செய்யலாம் என யோசித்தால் தீர்வு கிடைக்கும். அதை செய்துவிட்டால் மனநிறைவு கிடைக்கும் என்றார் துறவி. இறைவா, என்னால் மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை கொடு. மாற்ற முடிவதை செய்வதற்கு ஏற்ற வலிமையை கொடு. இரண்டையும் வித்தியாசப்படுத்தி புரிந்து கொள்ளும் அறிவையும் கொடு என்பதே அந்த பிரார்த்தனை. கடந்த காலத்தில் நடந்ததை எதையுமே நம்மால் மாற்ற முடியாது. நாம் நினைத்தது போல நடக்காத ஒரு விஷயம், எதிர்பார்த்த கிடைக்காத ஏதோ ஒரு வாய்ப்பு என எதையுமே திருத்த முடியாது. அவற்றை நினைத்து வருந்துவது வீண் வேலை. இதே போல இழந்த காலத்தையும் நம்மால் திரும்ப பெற முடியாது. அவற்றை மாற்ற நினைத்தாலும் எதிர்த்தாலும் நம் மன அமைதியும் மகிழ்ச்சியும் சுதந்திரமும் பறிபோய்விடும் என்று துறவி கூறினார். துறவி கூறியதை கேட்டதும் அவருக்கு தெளிவாக புரிந்து மன நிறைவும் பெற்றார். இப்போ நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்க எதனை மாற்ற முடியாது, எதில் மனநிறைவு கிடைக்கும் என்று. இதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ பழகுங்கள். நீங்க நிம்மதியான வாழ்வை வாழலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.